ஸ்டேஜ்னா கொஞ்சம் பயம்தான். எங்கள் அழைப்பிதழை ஏற்று இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் டீம் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். 17th கன்னியின் காதல் கதை. காதல்னா நார்மலா ஒரு பெண்ணோட காதல் கிடையாது. ஒரு கன்னி, ஒரு பெண் வந்துட்டு என்ன பண்றா இந்த படத்துல, என்ன பண்ண போறா, எப்படி தன்னுடைய குடும்பத்தை காதலிக்கிறா, நம்முடைய பாரம்பரியத்தை எப்படி பராமரிக்கிறா, அதுதான். ஏன்னா இந்த இயற்கை மருத்துவங்கள்லாம் ரொம்ப அழிஞ்சு போகும், அழிஞ்சு போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. பட் இந்த ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கிறனால மறுபடியும் அது நம்ம முன்னோர்கள் மூலியமாவோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க மூலியமாவோ நிறைய இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம பாரம்பரியம் அழியக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த படமும் நம்ம எடுத்திருக்காங்க. மாயன் சிவா அவர்கள் இயக்குனர், இந்த படத்தோட இயக்குனர் செல்வராஜ் சார் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது. அதுல இருக்க பிளேஸுங்களும் சரி, எந்த ஒரு விஷயமே. ஏன்னா இது ஃபுல்லாவே வந்து நாங்க உங்களுக்கு இயற்கையை தான் காமிச்சிருக்கோம். கேமரா வந்து எடுத்துட்டு போறதுக்கு கூட எங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை. வசதிகள் இல்லைன்னா அவங்க கொடுக்க மாட்டேனோ கொடுக்க முடியாதுன்னு சொல்ல கிடையாதுங்க. அது பெரிய மலை உச்சியில போயிட்டு அதை நாங்க எடுத்துட்டு போனோம். போகும்போது பாத்தீங்கன்னா லென்ஸ் கூட உடஞ்சிருக்குன்னா ரொம்ப தூரம் நம்ம பயணம் செய்யணும். நிறைய மலைகள்லாம் தாண்டி போய் அந்த இடத்துல எந்த ஒரு வசதியுமே கிடையாது. ஒரு டாய்லெட் கிடையாது, ஒரு படுக்கிறதுக்கு ஒரு மூவினா நார்மலா நம்மளுக்கு கிடைக்கிற எந்த ஒரு விஷயமே இந்த மூவில நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா எதையுமே இங்க இருந்து அங்க எடுத்துட்டு போக முடியாது. அப்படிப்பட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மூவி பண்ணியிருக்கோம். இந்த கன்னி படத்தை வெற்றி பெற வைக்கிறது நம்ம மீடியா மக்கள் கையில இருக்கு. இதுக்கு மேல என்ன பேசுறது எனக்கு தெரியல. இது வரைக்குமே போதுமானது. நன்றி. Thank you.
நன்றி. பிரபஞ்ச அன்னைக்கு நன்றி. இந்த மேடையும் தனக்குள் என் பெயரையும் என்னையும் வைத்துக்கொண்ட என் கன்னிக்கு நன்றி. ஓகே சாரி, என் கன்னிக்கு நன்றி. ஒன்றும் இல்லை, இது நான் சொல்கிறது ஒன்றும் இல்லை. எல்லாம் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் புகழ்ந்து பேசுகிறதுன்றது வந்து எல்லாருமே பேசுகிறது தான். இங்கே கன்னி மட்டுமே கன்னி கிடையாது, இதில் நிறைய கன்னிமார்கள் இருக்காங்க. நம்ம வழிபாடு முறைகளில் பார்த்தீங்கன்னாக்கா 7 கன்னிமார்கள்னு சொல்லுவோம். ஆனால் என்னுடைய படத்தில் நிறைய கன்னிகள் இருக்காங்க. என்னுடைய கேமராமேன் கன்னி, என்னுடைய மியூசிக் டைரக்டர் கன்னி, என்னுடைய ப்ரொடியூசர் கன்னி, நான் கன்னி. எங்கள் இந்த படத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. மாயமான்னு ஒரு கேரக்டர், அப்புறம் அந்த குழந்தைங்க, அந்த லொக்கேஷன், இது எல்லாமே கன்னிகள் தான். ஏன்னா அது புதுசாக இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே, ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சொல்லணுன்னாக்கா, இந்த கதை இந்த கதை வந்து ராபர்ட் பிரெசான் ஒரு டைரக்டர் சொல்லியிருப்பார், பேசும் மௌனத்தின் மொழி, பேசும் மௌனத்தின் மொழி. மௌனத்தின் மூலமாக அந்த மொழியை எப்படி வந்து உங்களை வந்து அது கவர் பண்ணுன்றது நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். தஞ்சை பிரகாஷ்னு ஒரு ரைட்டர் சொல்லியிருப்பார், ஒரு சிறந்த படைப்பு என்பது பேச்சற்ற மௌனத்தை உண்டாக்க வேண்டும். ஒரு சிறந்த படைப்பு என்பது பேச்சற்ற மௌனத்தை உண்டாக்க வேண்டும். அந்த பேச்சற்ற மௌனம் இந்த படத்தை முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரும்போது உங்களை எல்லாருமே அது ஆட்கொள்ளும். அந்த மௌனத்தில் அந்த கண்ணையும் நீங்கள் மட்டுமே உறவாடி கொண்டு இருப்பீர்கள். அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்கிரிப்ட் வந்து வே ஆஃப் டெல்லிங் அது எல்லாமே சொல்கிறது சார் சொன்ன மாதிரி தான். இதில் வந்து ஒரு கமர்ஷியலாக காமெடி, அதுக்கப்புறம் ஒரு லவ், இந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசுனா எல்லாம் சொல்லிக்க வேண்டாம், என் குழந்தை ரொம்ப அழகு அப்படின்ட்டு. அது வந்து எங்களுக்கு குழந்தை இல்லை, எங்கள் அம்மா, எங்கள் எல்லாருக்குமே அம்மா. அது எனக்கு எங்களை எல்லாரையுமே அதுக்குள்ளே வச்சுக்கிச்சு. அது வந்து தன்னுடைய கர்ப்பப்பையில் சுமந்துட்டுருக்கு. இப்போ 17ஆம் தேதி எங்களுக்கு எல்லாருக்குமே டெலிவரி பண்ணுகிறது. ஸோ எங்களை எல்லாரையும் பார்த்து வந்து அழகுபடுத்திட்டு உங்கள் மீடியாஸு பேப்பர்ஸ் எல்லாருமே வந்து என் குழந்தைங்கள பாருங்கள் எப்படி இருக்காங்க, அவங்கள பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லணும் உங்களுக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த குழந்தைகளை எல்லாம் நீங்கள் கொண்டாடுவீங்க, கண்ணியையும் கொண்டாடுவீங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து உருவாகிறதுக்கு எனக்கு என்ன மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தியாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த லொக்கேஷன் வந்து நான் ஒரு 10 முறை 15 முறை ட்ராவல் பண்ணியிருப்பேன். நான் ஒரு முறை போகும்போதும் ஒரு ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுக்கும். டிசம்பரில் வேறு மாதிரி இருக்கும், மேலே வேறு மாதிரி இருக்கும், மற்ற டைமிங்கில் வேறு மாதிரி இருக்கும். இன்னொரு டைமில் போனால் தண்ணியே கிடைக்காது குடிக்கிறதுக்கு. ஒரு 2 மணி நேரம் உட்காந்துருப்பேன் ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆனால் அது அந்த லொக்கேஷன் பார்த்துட்டு நான் வந்ததுக்கப்புறம் என் கையில் வந்து ஒரு புக்கு கிடைக்கிது. அந்த புக்கு வந்து மெக்சிகன் ரைட்டர் வந்து யுவான் ரூல்ஃபோ அப்படின்னு ஒரு ரைட்டர் எழுதின ஒரு book, the plain burning plain அப்படின்னு ஒரு புக்கு. அந்த லொக்கேஷனும் அந்த புத்தகத்தில் இருக்கிற லொக்கேஷனும் ஒன்று. அதில் இருக்கின்ற மாந்தர்கள், அது பேசக்கூடிய அந்த வரிகள் எல்லாமே வந்து என்னை மிகப்பெரிய ஒரு பெரிய மாய உலகத்துக்குள்ளே என்னை கடத்தி சென்றுருந்துச்சு. என்னால் யோசிக்க முடியல, தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த லொக்கேஷனும் அந்த மனிதர்களும் வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்காங்க. என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பண்ண ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த புத்தகத்தில் அவர்கிட்ட யோன் படத்தில் கேட்டிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கனாக்கா, மிலன் குந்தரான ஒரு ரைட்டர் சொல்லியிருப்பார், கடவுளுடைய சிரிப்பின் எதிரொலியாக உலகத்திற்கு வந்தது தான் நாவல்.
நாவல் மட்டும் இல்லை, நான் சினிமாவை அப்படி தான் பார்க்குறேன். கடவுளினுடைய சிரிப்பின் எதிரொலியாக இந்த உலகத்தின் வந்தது சினிமா படைப்புன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி எல்லா ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், நான் ஏன் இந்த கதையை வந்து இப்படி உருவாக்கணுன்றது வந்து யுவான் ரூபா வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, எல்லா பக்கங்களிலிருந்தும் இந்த உலகம் நம்மை அழுத்துகிறது, நம்மை நொறுக்கி பொடி பொடியாக்கி கையளவு நமது புழுதியை எடுத்து இந்த நிலத்தின் மீது வீசுகிறது. நிலத்திற்கு நம் ரத்தத்தால் நீர் பாய்ச்சுவது போல் நம்மை துண்டு துண்டாக பீத்து விடுகிறது. நம்ம என்ன செய்தோம்? நம் ஆன்மாக்கள் ஏன் அழுகி போய்விட்டன? நம்மிடம் எதுவுமே இல்லை என்றாலும் கடவுளின் கருணையாவது நமக்கு உண்டுதானே.
அனைத்து நண்பர்களுக்கும் ஊடகத் தோழர்களுக்கும் மிகவும் பணிவு கலந்த நன்றியையும் தயவுகளையும் கூறிக்கொண்டு எனது இந்த சிற்றுரையை தொடங்குகிறேன். இந்த படம் கன்னி. கன்னியில் எனக்கும் ஒரு கன்னி வேட்டை ஆட, முதல் வேட்டை ஆட என்னுடைய சகோதரன் சிவா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது எப்படின்னா, நானும் தம்பியும் 20 வருஷ பழக்கம். ஒரு 2005 நினைக்கிறேன். யாரும் நிறைய பேர் பேச விட்டதை நான் கொஞ்சம் அப்படி எடுத்துக்கிறேன் டைம், யாரும் தப்பாக நினைக்க வேணாம். 2005 பெங்களூரு மெஜஸ்டிக்கு. இல்லை, நான் வந்து 2-3 படம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு படம் மியூசிக் பண்ணுறேன், ஒரு படம் ஸ்கிரிப்டில் இருக்கேன், ஒரு படம் டைரக்ஷனில் இருக்கேன். ஒரு பையன் என்ன மாதிரியே ஒரு கண்ணங்கரையன்ட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் வந்து, சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னாப்புல. நானும் எல்லா டைரக்டர் மாதிரி நான் அடுத்த படம் பார்க்கலாம் தம்பி அப்படின்னேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் சொல்லிட்டு இப்படி இறங்கிட்டு இருக்கேன் ஸ்டெப்பில், அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் ஒரு தமிழ் டைரக்டர், நீங்களே எனக்கு ஒரு தமிழ்காரனுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னா எப்படி சார் அப்படின்னா அங்கேயே விழுந்துட்டேன் நான். வாடான்னு கூட கூட்டின்னு போயிட்டேன் அவரை. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் அவர் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ஒன்றா நிறைய ஸ்கிரிப்டில் ட்ராவல் பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். இந்த உலகத்தை திருப்பி போடுற ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு விலாசம் கிடைக்கல, அட்ரஸ் கிடைக்கல, சரியான தயாரிப்பாளர் கிடைக்கல. ராஜனையா அடிக்கடி சொல்கிற மாதிரி நிறைய அவருடைய இதை பார்க்கும்போதெல்லாம் தயாரிப்பாளர் தான். நான்லாம் கடவுளோட போட்டோ பார்க்கும்போது கடவுளெல்லாம் நான் பார்க்கவே இல்லை, தயாரிப்பாளர் தான் என் கடவுள்னு பார்த்தேன் நான். 1987 நான் வந்து கோடம்பாக்கம் சினிமாக்காரன் இல்லை, பாண்டி பஜார் சினிமாக்காரன். முடியலை, போராடி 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 துவத்து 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 கொஞ்சம் கிடைச்சாலும் அதை எடுத்து போய் ஷூட்டிங் பண்ணுவோம். ஒரு படம் பண்ணுவேன், அதுலேருந்து 10-20 லட்சம் வரும், அதை போய் எடுத்து கூட ஷூட்டிங் பண்ணுவேன். என்ன நான் அப்படி தான் தயார் பண்ணிக்கிட்டேன். இங்கே நிறைய டைரக்டருங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் யாரையுமே எனக்கு குருநாதர்னு சொல்கிறது இல்லை. எனக்கு என் குருநாதர்னா ஒரு ஜப்பானோட கேமராமேன், ஒரு லித்தோன்னு, அவர் தான் என்னுடைய குருநாதர். அவர் தான் எனக்கு உப்மா கம்பெனிக்கும் ஹாலிவுட் கம்பெனிக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸையும் காமிச்சவர் அவர் தான்.
அப்புறம் ராஜன் வணக்கம். கன்னி இந்த படம் எல்லாருக்குமே ஸ்பெஷல். இது வழக்கமான சினிமா ஃபார்மேட்டுக்குள்ளே அடங்காது. ஒரு பெரிய இயற்கை, அந்த இயற்கையை வச்சு வாழ்கிறவங்களும் இருக்காங்க, அதை அழிக்கணும்னு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு கதைக்களம். எனக்கு இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். அதுக்கு வந்து இயக்குனர் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எனக்கு கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 150-200 படம் பண்ணியிருக்கேன். ஒட்டுக்கட்டை, அருவா, துப்பாக்கி இந்த மாதிரியே தூக்கிட்டு இருந்தேன். வந்து மணிமாறன் நீ அந்த மாதிரி மெட்டீரியல் கிடையாது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு வருஷன், வேற ஒரு 2 பெண் குழந்தைக்கு அப்பாவா கதாநாயகன் நான் ஒரு பிரமாதமான கேரக்டர் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்லலாம். அது ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான் அது. இருந்தாலும் அந்த லொக்கேஷனுக்குலாம் வந்து சாதாரண போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள நடந்து போயிருக்கோம். அந்த காட்டுக்குள்ளே தங்கியிருப்போம். அங்கே பாத்ரூம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அங்கே தங்கி அப்படி வாழ்ந்து அந்த இயற்கையோட நடிச்சிருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் தம்பி சிவா அவர்களுக்கு இப்போ மட்டும் இல்லை, இந்த படம் எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் என் கேரியரில். மிகப்பெரிய நன்றிகள். அப்புறம் தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட அவர் எனக்கு கூட பிறக்காத அந்த மாதிரி, அவங்க குடும்பமே சொல்லலாம். இவங்க வந்து ப்ரொடியூசரு அப்படின்லாம் இல்லை, அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க பாட்டு அந்த அவரோட ஒய்ஃப் அக்கா இவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே தண்ணி பாட்டில் தூக்கி விட்டு வருவாங்க. அவங்க குழந்தைங்க வந்து எல்லாத்தையும் சாப்பாடு பரிமாறிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு ஷூட்டிங் அந்த மாதிரிலாம் பண்ணல, இது ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு மிக அருமையான ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம். அதனால் தயாரிப்பாளர் இந்த படம் ஜெயிச்சா அவரை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வாழ்வாங்க. வருஷத்துக்கு 4 படம் 3 படம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதனால இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஜெபா சார் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி வரிகள் வந்து உமா மேம் எழுதியிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான வரிகள் அது. இசையை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்து, ஒரு பாட்டு இருந்தாலும் ஒன்றா இருந்தாலும் என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழகான ஒரு முத்தான பாடல் கொடுத்தாரு எனக்கு ஜெபா சார். அதேமாதிரி செல்வம் சார், சிவா சார், இவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயம் என்னென்னா, ஆசிரியர் பணியே அறப்பணி, அதுலேயே உன்னை அர்ப்பணின்னு சொல்லுவாங்க. ஆசிரியர்னு எல்லா தொழிலுக்குமே சொல்ல மாட்டாங்க, சில தொழிலுக்கு மட்டும்தான் ஆசிரியர். இந்த ஆசிரியர்கள் தான் இந்த சமுதாயத்தை திருத்தக்கூடிய ஒரு பெரிய ஜாம்பவான்களாக நான் நினைப்பேன். அது கல்வித்துறையாக இருக்கட்டும், பத்திரிகை துறை மெயினாக. அறம்னா தர்மம்னு அர்த்தம். தர்மத்தோடு வேலை பார்க்குற அந்த பத்திரிகை ஆசிரியர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் எத்தனை உண்மைகளையும் அழகாக சொல்கிறீங்க, அத்தனை பேரையும் உயர்த்தி இங்கே உட்கார வச்சுருக்கீங்க. ஸோ இதுக்கான கீழே இருக்கும் அப்படின்ட்டு உயர்த்திட்டு கீழே அழகாக இருந்துட்டு அவங்கள பற்றின விமர்சனங்களை ரொம்ப அழகாக எழுதுவீங்க, உண்மையை உண்மையாக. அதே மாதிரி நடக்கக்கூடிய அக்கிரமங்களையும் அழகாக சொல்வீங்க. அதை உணர்ந்துக்கிற விதத்தில் தான் மக்கள் உணர்ந்துக்கணும். அதான் அதனால இந்த படத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனையோ ஒரு எண்ணங்களோட ஜெயிக்கணுங்கிற எண்ணங்களோட ஒவ்வொன்றும் நம்ம பண்ணிட்டு இருப்போம். பத்திரிகை ஆசிரியர்களோட நிறைய பேர் நிறைய நான் கேட்பேன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா இந்த துறைக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லாத படிப்பெல்லாம் படிச்சிருப்பாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து இதை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு அறத்தோடு தான் பண்ணுவாங்க. அது எல்லாருமே நம்ம நம்பணும். ஸோ அந்த படத்தில் இத்தனை உழைப்பாளிகள் இருக்காங்க, அத்தனை பேரும் நீங்கள் தூக்கி உயர்த்தணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
இங்கே இந்த மீடியா பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்டேஜில் வந்து நான் உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கேன். ஸோ இந்த பேசும்போது என்ன தோணுதுன்னா, ஃபஸ்ட்டு பேசும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் பயப்படும், உடம்பெல்லாம் நடுங்கும், அது மாதிரி தான் எல்லாருக்கும். ஆனால் வந்து ஒரு டைம் நின்று நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்னா தாராளமாக நல்ல மாதிரி பேசலாம்னு இருக்கேன். ஓகே, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட் மனசுக்குள்ள நிறைய வழிகள் இருக்குது. அந்த வழியை தாண்டி இன்றைக்கி கொண்டு வந்து உங்கள் முன்னாடி இந்த கன்னியை நிற்க வச்சுருக்கோம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது சின்ன ஒரு பட்ஜெட் படம்னா கூட அதில் கஷ்டங்கள் நிறைய இருக்குது. எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தான், எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். அந்த லொக்கேஷன் கூட்டு போய் காமிக்கும் போது ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போனோம் மேலே. அந்த 5 கிலோமீட்டர் நடக்கும்போது என்னென்னா, இங்கே வந்து ஷூட்டிங் பண்ண முடியுமாப்பா, என்னப்பா இங்கெல்லாம் கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இந்த லொக்கேஷன்லாம் ஃப்ரீ தான், நீங்கள் வாங்க நம்ம ஷூட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த லொக்கேஷன் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பிடிச்சதுனால அது வந்துட்டு நான் சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். லொக்கேஷன் போனப்போ தான் தெரியும் இங்கே ஃப்ரீயெல்லாம் லொக்கேஷன் கிடையாது, பர்மிஷன் வாங்கணுன்ட்டு. அது ஃபாரஸ்ட் ஏரியா. அதுக்கப்புறம் அந்த பர்மிஷன்கள்லாம் போட்டு நிறைய காலங்கள் கடந்துருச்சு அங்கே. ஏன்னா ஒரு டீம் எல்லாம் கொண்டு போய் மேலே உட்கார வைக்கும் போது ஷூட்டிங் பண்ணலாம் கஷ்டம் ஆகிடும். அதனால வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். மேலே தண்ணி வசதியில் கிடையாது. ஒரு பழைய வீடுங்க தான், பழைய வீட்டில் தான் எல்லாருமே டெக்னீஷியன்லாம் தங்க வச்சுருக்கேன். எல்லாம் இன்க்ளூட் எங்களும் சேர்த்து. அந்த ஒவ்வொரு டெக்னீஷும் இப்போ வந்து ஒரு கேமராமேன் இருக்காருன்னா அவரும் ரொம்ப சப்போர்ட், அவங்க அசிஸ்டன்ட் சப்போர்ட், அதே மாதிரி டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டருங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. டீம் ஒர்க்கில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த கேமரா எடுத்துகிட்டு போகும்போது அந்த காட்டில் ரொம்ப ரொம்ப அது அடிப்படுறது, இதெல்லாம் வந்து கண்முன்னாடி பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டங்கள். நம்ம வந்து திரையில் பார்க்குறோம், திரைக்கு பின்னாடி இருக்கிற மக்களை வந்து யாரும் பார்க்குறதில்ல. ஆனால் அதை நான் அதில் பார்த்துருக்கேன். சும்மா ஒரு படம் எடுத்துட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போட்டுருவோம். ஆனால் திரைக்கு பின்னாடி உள்ள வேலை செய்கிறாங்க இல்லையா, அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா தினக்கூலி டெய்லியும் காசு வாங்க, நம்ம காசு கொடுக்குறோம், வேலை வாங்கிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிரந்தரமாக ஒரு தீர்வு காணலேருந்து ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு காலங்கள் மாறி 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 போகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த படத்தை வந்துட்டு எடுத்ததுனால நான் வந்து பேசல. காரணம் என்ன, நான் ஃபஸ்ட்டு நிற்கும் போது எனக்கு எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன் நம்ம படத்தை பற்றி தான் நம்ம பேசணும், மற்றவங்களை பற்றி பேச முடியாது இல்லையா? ஸோ படத்தில் வந்து பேச முடியாது. டைரக்டரு எப்படி சொல்கிறது, கூப்பிட்டு போய் காமிக்கும் போதெல்லாம் இங்கெல்லாம் வேணாம் சிவா, என்ன இங்கெல்லாம் போது பழ முடியாது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எந்த வசதி இல்லை. இப்போ சாதாரண ஒரு பக்கத்தில் ஒரு கடை இருந்தால் கூட ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்லாம், ஒரு மாத்திரை எதனா வசதி இருந்தால் சாப்பிட்லாம். எதுவும் வசதி இல்லாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டால் கஷ்டம் ஆகிடும் அப்படின்னு. இல்லை சார் பண்ணலாம் சார், இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடத்த பண்ணலாம், லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பமே அங்கே போயிட்டு இருக்கிற நிலைமையாயிடுச்சு. ஸோ எங்கள் பொண்ணு வந்து டாக்டரு, சரி மெடிசன்லாம் எடுத்துக்குமா, அவங்களுக்கு தேவையான மெடிசன்லாம் எடுத்துங்க, எமர்ஜென்சி தேவைப்படும் அப்படின்ட்டு மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் மெடிசன் எடுத்துன்னு போனால் கூட அவங்க அந்த ஒவ்வொரு இப்போ பரதன் சார் அப்படி பேசினார் இல்லை, பரதன் சார் அடிப்படும் காலெல்லாம் அங்கங்கே கிழிச்சிட்டு நேச்சுரலாகவே எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். அப்புறம் வந்துட்டு தாரா மேடம் நடிச்சிருக்காங்க, அஸ்வினி சந்திரசேகர்.